High quality diamonds, unique designer collection, precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Know your Nagarathar இணையதள நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் கதைசொல்லி ஆசிரியர் சேவு.முத்துக்குமார். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டுள்ள கதையின் தலைப்பு அன்பே மானுட பண்பு. அன்பினால் சிங்கத்தின் மீசையை கூட பிடுங்க முடியும் என சொல்கிறார்கள். இன்றைக்கு அன்பு இந்த உலகத்தில் எங்கு இருக்கிறது என தேட வேண்டியிருக்கிறது. இல்லத்தில் இல்லை, இல்லத்தின் வெளியே இல்லை, கணவனுக்கு மனைவி மீது இல்லை, மனைவிக்கு கணவன் மீது இல்லை, குழந்தைகளுக்கு பெற்றோர் மீது இல்லை, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மீது இல்லை. அன்பில்லாத ஒரு உலகத்திலே ஒரு இயந்திரத்தனமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இல்லற வாழ்க்கை என்பது ஒரு துயர வாழ்க்கையாகத்தான் பலருக்கு இருக்கிறது. ஒரு இயந்திரம் போல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இல்லத்திலே அன்பு என்பது சிறிது கூட இல்லை. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இல்லாத காரணத்தினால் எப்போது பார்த்தாலும் சண்டை, சச்சரவு, தகராறு. அந்த இல்லமே ஒரு போர்க்களமாக இருக்கும். இப்படித்தான் ஒரு கணவன் மனைவி எப்போது பார்த்தாலும் அவர்கள் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். தெருவுக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு அவருடைய சண்டை வீரியமாகும். மனைவியால் முடியவில்லை, இனிமேல் இவரோடு வாழ்வதில் அர்த்தமே இல்லை. கணவன் முடிவு முடிவு செய்து விட்டான், இவரோடு வாழக்கூடாது என்று அவனும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டான். அந்த மனைவியானவள் என்ன செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வருகிறார். அந்த சாமியிடம் சென்று, ஐயா, நான் என் கணவனோடு வாழ வேண்டும் தான் நினைக்கின்றேன், ஆனால் என்னவென்றே தெரியவில்லை. நாங்கள் எதையாவது பேசினாலும் எங்களுக்குள் சண்டை வருகிறது, எங்களால் பேச இயலவில்லை. அவரும் சண்டை போடுவார், நானும் சண்டை போடுவேன், வீடே போர்க்களமாகிறது. இதனால் வந்து எங்கள் உற்ற உற்றார் உறவினர்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த வாழ்க்கை இனிமேல் வாழ முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் தான் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல யோசனை சொல்ல வேண்டும். அப்படியா, ரைட். நமது ஊருக்கு அருகே ஒரு அடர்ந்த காடு இருக்கிறது. அந்த காட்டிலே ஒரு கொடிய சிங்கம் இருக்கிறது.
நீ என்ன செய்கிறாய் என்றால், அந்த கொடிய சிங்கத்திடமிருந்து அந்த கொடிய சிங்கத்தின் மீசையில் ஒன்றை நீ பிடுங்கி வர வேண்டும். அதன் பிறகு நான் உனக்கு நல்ல உனக்கு தேவையான நல்ல கருத்தை நான் கூறுகிறேன். நீ வாழ்வதற்கு வழிவகைகளை நான் சொல்கிறேன். ஐயா, இது நடக்கக்கூடிய காரியமா? சிங்கத்தின் மீசையை பிடுங்க இயலுமா? பூனையின் மீசையை கூட பிடுங்கலாம், சிங்கத்தின் மீசையை பிடுங்க எவ்வாறு இயலும்? அதெல்லாம் முடியும், அதெல்லாம் முடியும் பெண்ணே, உன்னால் முடியும். நீ காட்டுக்குள் சென்று எப்படியாவது அந்த சிங்கத்தின் மீசையை பிடுங்கி வா. இவர் முடிவு செய்து விட்டால், சரி நம்மால் முடியும், செய்து பார்க்கலாம். வீட்டுக்கு போனால் ஒரு ஆட்டை வெட்டினா நல்லா தலைக்கீரியாக நல்லா வச்சு நல்ல உணவெல்லாம் சமைச்சு நல்லா உருண்டையாக உருட்டி நல்ல பெரிய சோத்து உருண்டையாக உருட்டி ஒரு பெரிய தூக்குச்சட்டியில் வச்சுக்கிட்டு நேராக காட்டுக்கு போயிட்டான். அந்த காட்டில் கொடிய சிங்கம் இருக்கிறது என்று தெரியும். யாரும் அந்த காட்டுக்குள் செல்ல மாட்டார்கள். அவள் சென்று விட்டு ஒரு மரத்துக்கு அந்த அந்த உருண்டை சோற்றை திறந்து வைத்து விட்டு ஒரு இலையில் அதை வைத்து விட்டு அவள் ஒரு மரத்துக்கு பின்னால் சென்று மறைந்து கொண்டாள். அந்த வாசத்தை கேட்டவுடன் அந்த சிங்கமானது உள்ளே பசியோடு அலைந்து கொண்டிருந்த அந்த சிங்கம் வருகிறது. அந்த கரிச்சோற்று உருண்டையை பார்க்கிறது. அந்த சிங்கத்திற்கு மிகுந்த வியப்பு. ஓடி சென்று ஓடி சென்று அது சாப்பிடுகிறது. தூரமாக பார்க்கிறது. அவள் மறைந்து நின்று கொண்டிருக்கிறாள். சிங்கம் எதுவும் செய்யாமல் அப்படியே உள்ளே சென்று விட்டது. மறுநாளும் அந்த பெண்ணானவள் அதே மாதிரி கறி விருந்து செய்து பெரிய சோற்று உருண்டையை உருட்டி கொண்டு அதே இடத்திற்கு வந்து வைக்கிறாள். அந்த சிங்கம் வருகிறது, உணவை சாப்பிடுகிறது. இப்பொழுது அவள் மரத்தை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறாள். நிமிர்ந்து பார்க்கிறது. ஆ, நீ தான் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி தலையை ஆட்டிக்கொண்டு சென்று விட்டது. மீண்டும் சில நாளில் மறுபடியும் வருகிறாள். அதே கரிச்சோற்று உருண்டை. சிங்கம் வருகிறது, நன்றாக சாப்பிடுகிறது. இப்பொழுது சிங்கத்தின் அருகே ஒரு ஐந்தடி தூரத்தில் வந்து நிற்கிறாள். சிங்கம் அவளை ஒன்றுமே செய்யவில்லை. வாலை ஆட்டிக்கொண்டே அது உள்ளே சென்று விட்டது. அடுத்த ஒரு நாள் மீண்டும் அதே சோற்று உருண்டையை வைக்கிறாள். சிங்கம் வருகிறது. அவள் அந்த உணவை உண்கிறது. அவளை அன்போடு பார்க்கிறது. சிங்கத்தின் அருகே சென்ற அந்த பெண்ணானவள் அந்த சிங்கத்தை அப்படியே தடவி கொடுக்கிறாள். தடவி தடவி குடிக்கிறாள். சிங்கம் அப்படியே சுகமாக இருக்கிறது. சோற்று உருண்டை நன்றாக உண்டு விட்டது. அதற்கு ஒரு மயக்கம் வந்து விட்டது. அப்படியே அது படுத்து விட்டது அவளுடைய மடியில். தடவி கொடுத்து கொண்டே இருந்தவள் திடீரென்று அவருடைய சிங்கத்தின் மீசையில் கையை வைத்து படக்கென்று ஒரு மீசையை பிடுங்கி விட்டார். சிங்கம் படார் என்று நிமிர்ந்து பார்க்கிறது. ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று சொல்லி மீண்டும் அவள் தடவி கொடுக்க சிங்கமானது சுகமாக தூங்குகிறது. அதன் பிறகு அது சென்று விட்டது சென்று விடுகிறது. அந்த மீசையை எடுத்துக்கொண்டு அவள் அந்த முனிவரை பார்த்து, ஐயா, நீங்கள் சொன்னீர்கள் சிங்கத்தின் மீசையை எடுத்து வர சொன்னீர்கள், இதோ நான் எடுத்து வந்து விட்டேன், இந்தாருங்கள் என்று அந்த முனிவர் கையில் கொடுக்கும்போது அந்த முனிவரானவர் படார் என்ற அந்த மீசையை பறித்து பக்கத்திலே எரிந்து கொண்டிருந்த ஒரு நெருப்பிலே போட்டு விட்டார். அது பொசுங்கி விட்டது. ஐயா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் கடந்த இந்த ஒரு மாதமாக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீசையை நான் எடுத்துகிட்டு வந்தேனே, சிங்கத்திட்ட பழகி எல்லாம் பண்ணனே, நீங்கள் என்ன அப்படி பண்ணிட்டீங்க? ஏம்மா, ஒரு கொடிய சிங்கத்தை உன்னால், உன்னுடைய அன்பால் ஒரு கொடிய சிங்கத்தை உன்னால் அடக்கி அதனுடைய மீசையை பிடுங்க முடிகிறது என்று சொன்னால், ஒரு ஆறறிவு படைத்த ஒரு மனிதனை, உன்னுடைய கணவனை உன்னுடைய அன்பு கொண்டு அவனை ஏன் உன்னால் அடக்க முடியவில்லை? அவனை ஏன் உன்னால் கைவசப்படுத்த முடியவில்லை? அன்பு என்பது ஒரு நல்ல ஆயுதம். அன்போடு பழகு, அன்போடு பேசு, அன்போடு நடந்து கொள். உன் கணவன் உன் பின்னால் ஒரு நாய்க்குட்டியை போல வருவான். நீ அவனை போய் நான் விட்டு விலகுகிறேன் என்று சொல்கிறாயே, போமா வீட்டில் போய் நீ அன்பாக நடந்துக்க, உன் கணவன் வருவான். அதே மாதிரி அன்னைக்கு வந்தான். அவனுக்கு அன்னைக்கு மனநிலை, மனைவி ஒரு மாதமாக சரியாக கவனிக்கலையேன்னு அவனுக்கு ஒரு மனநிலை ஒரு மாதிரியாக இருந்தது. வந்தான், சாப்பிட்டான். இவ வந்து நல்லா அன்னைக்குன்னு பார்த்து நல்லா சமைச்சு அவனுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு வச்சு எப்பயுமே பரிமாற மாட்டான். நாய்க்கு போடுற மாதிரி தட்டில் போடுவா. அவன் பாட்டுக்கு சாப்பிட்டு போவான். இன்றைக்கி அப்படிலாம் இல்லை, வாழை இலை போட்டு விருந்து மாதிரி வச்சு எல்லாம் பண்ணோன்னே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன இலையெல்லாம் போட்டு தடபுடலாக பண்ணியிருக்காளே நம்ம மனைவி, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி வாங்க சாப்பிட அப்படிலாம் கூப்பிடலை, வாங்க சாப்பிட, ஏன்னா அன்போடு கூப்பிடுகிறாள். வித்தியாசமாக பார்க்குறான், வந்து சாப்பிட்றான். அந்த இலையில் அந்த சோற்றில் ஒரு முடி இருக்குது, ஒரு தலைமுடி இருக்கிறது. எப்பவுமே அவன் என்ன பண்ணுவான், தட்டோட தூக்கி அடிப்பான். அப்படிப்பட்ட கோபக்காரன். அவன் சொன்னான், கண்ணே, இந்த முடி உன் தலையில் இருந்தாலும் அழகு, இந்த இலையில் இருந்தாலும் அழகு அப்படி என்று அவன் சொன்ன உடனே அவளுக்கு எங்கிருந்து தான் அந்த வெட்கம் வந்ததோ, போங்க இப்படிலாம் சொல்லாதீங்க, நாளிலிருந்து நான் பார்த்து சமைக்கிறேன் என்றெல்லாம் அவள் சொல்கிறாள். அங்கே அன்பு பெறுகிறது, அன்பான ஒரு இல்லற வாழ்க்கை மலர்கிறது. இருவரும் விட்டு கொடுத்து செல்கிறார்கள். அந்த குடும்பம் அன்பு வயப்பட்ட குடும்பமாக மாறுகிறது. ஆகவே இல்லற வாழ்க்கை என்பது அன்பு நிறைந்த வாழ்க்கையாக இருந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் வெற்றி பெற முடியும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனிடமும் விட்டு கொடுத்து அனுசரித்து அன்போடு இருந்தால் அந்த குடும்பம் சிறக்கும், நாடு தலைக்கும். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.